என் அன்பு குழந்தையே, உன்னுடைய காலுக்குள் இருக்கின்ற செய்வினைக்கு சொந்தக்காரியானவளை யாரென்று கண்டுபிடித்து நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையின் கால்கள் அதிக அளவில் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, ஒரு வயதுக்கு மேல் நமக்கு கால்களில் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்று நீ நினைத்திருந்தாலுமே உன் பிரித்யங்காராவிற்கு புதிதாக ஒரு காரணம் ஒன்று கிடைத்திருக்கின்றது. நான் சொல்கின்ற இந்த ஒரு பெண்தான் உன் காலுக்குள் இருக்கின்ற அந்த செய்வினைக்கு காரணம் என்பதனை நான் கண்டுபிடித்து விட்டேன். யாரென்று நான் உனக்கு சொல்கிறேன், நீ என்னவென்று கேட்டு தெரிந்து கொள். மற்றபடி அவளுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை உன் அம்மா நான் செய்து விடுகின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நான் உனக்கு சொல்ல வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன் பிரத்யங்கரா உன்னோடு பயணிக்கின்ற இந்த தருணம், இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய காலுக்குள் செய்வினைகளை செய்து உன்னை அங்கும் இங்கும் நகரவிடாமல் ஒருவர் செய்ய நினைக்கிறார் என்றால் இவர்களை ஒரு கை பார்க்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? இனிமேலும் இவர்களை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் விட்டுவிட முடியாது. என் பிள்ளையே, அடுத்தவர்களுக்கு நல்லதை செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, கெடுதலை செய்யாமலாவது இருக்கலாம். ஆனால் இன்றிருக்கின்ற இந்த மனிதர்களினுடைய எண்ணங்கள் ஒருபோது மற்றவர்களுக்கு நல்லதை நினைப்பதில்லை. அதிலும் குறிப்பாக அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் போட்டிகளும் பொறாமைகளும், அடுத்தவர்கள் வீட்டில் என்ன நடந்து விடுமோ என்ற எண்ணம், எப்பொழுதும் எதையாவது யோசித்து கொண்டு பொறாமை எண்ணங்கள் கொண்டு இவர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரம், என் குழந்தையை, இந்த பிரத்யங்கரா உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் சொல்லிவிட வேண்டி நான் வந்திருக்கின்றேன். நான் உன் முன்னால் நிற்கும் பொழுது உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை நான் நன்கு அறிவேன். உன் வாழ்க்கையில் நான் தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் சரியாக நிச்சயமாக புரிந்து வைத்திருக்கிறேன். என் குழந்தையே, சில காலமாகவே இந்த பெண்ணினுடைய நடவடிக்கைகள் என் மனதிற்கு நெருடலை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. எதற்காக இவள் அடிக்கடி உன்னை தேடி வருகின்றாள்? எந்த விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் பேசுகின்றாள்? என் குழந்தை, நீ ஏற்கனவே பல விஷயங்களுக்குள் மனமுடைந்து காணப்படுகின்றாய். சுற்றி இருக்கின்ற உறவுகளும் நீ நம்புகின்ற உறவுகளாலும் மனமுடைந்து இருக்கின்றாய். யாரை அதிகமாக நம்புகிறாயோ அவர்களாலேயே அதிகப்படியான மனவேதனைகளை நீ சந்தித்தும் விட்டாய். இனிமேல் என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் நிற்கும் பொழுது உனக்கு ஆறுதலை சொல்வதாக உன் வீட்டிற்குள் நுழைந்தவள்தான் இந்த பெண்.
உனக்கு மிகுந்த ஆறுதலை கொடுத்தது போல இவள் கொடுத்ததையும் நான் அறிவேன். சரி, பரவாயில்லை, ஒருவர் வேதனைப்படும் பொழுது அவர்களுக்கு கை கொடுத்து நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஒருவர் ஒரு சில ஆறுதல் வார்த்தைகளை பேசினாலே போதும், இங்கு அவர்கள் மனதில் இருக்கின்ற வேதனைகள் எல்லாம் தீர்ந்து விடும் அல்லவா? அப்படித்தான் உன்னுடைய வேதனைகளையும் இவர்கள் தீர்க்க வந்திருக்கிறார்கள் என்று நானும் நினைத்திருந்தேன். அதனால் தான் அம்மா இதனை பெரிதாக கண்டு கொள்ளாமல் விட்டிருந்தேன். ஆனால் ஏற்கனவே எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி என் பிள்ளை நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் மாறி இப்பொழுதெல்லாம் வாழவே நீ பயந்து நிற்கிறாயே. எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டும் என்றால் நீ பின்னோக்கி செல்கிறாயே என்று எதற்காக இது நடக்கிறது என்று நான் கவனிக்க தொடங்கி இருக்கின்றேன். அந்த நேரத்தில் நடந்ததை கண்டுதான் உன் அம்மா என்னுடைய மனதை பதைபதைத்து விட்டது. உன்னுடைய கால்களை நடக்க விடாமல் இவர்கள் முடங்கச் செய்திருக்கிறார்கள் என்பதனை நான் கண்டுபிடித்து விட்டேன். என் குழந்தையே, ஒருவர் பேச்சினால் இதை செய்ய முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியும். ஒருவர் பேசுகின்ற வார்த்தைகளினால் இன்னொருவரை முடக்கிவிட முடியும். அதற்கு பெயர்தானே செய்வினை. ஒருவர் செய்கின்ற வினை இன்னொருவரை பாதித்து விட்டால் அது செய்வினையாகி விடுகிறதல்லவா? அப்படித்தான் இவர்கள் உன் வாழ்க்கையில் இத்தனை நாளும் உன்னோடு இருந்து உனக்கு நல்லது செய்வது போல பேசிக்கொண்டிருப்பதைக் கண்டு உன் பிரத்யங்கரா நான் மனமகிழ்ச்சி அடைந்திருந்தேன். ஆனால் உண்மையில் இங்கு நடந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பேரதிர்ச்சிகரமான ஒரு விஷயம். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். உன்னோடு என்னாலும் இந்த பிரத்யங்கரா நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்திருந்தால் நிச்சயமாக இவர்களின் வார்த்தைகளுக்கு நீ பிடி கொடுத்திருக்க மாட்டாய். ஒவ்வொருவரும் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் கேட்டு தெரிந்து கொண்டோமானால் இந்த வாழ்க்கை நம்மை எங்கோ கொண்டு சேர்த்துவிடும். நம் மனதிற்கும் நம் மனசாட்சிக்கும் எது சரியென்று தோன்றுகின்றதோ அதை மட்டும்தானே நாம் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். இதனை என் குழந்தை இப்பொழுது நீ சரியாக புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாயல்லவா? உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்டாயல்லவா? எதை தேடியும் இந்த வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு நன்மைகளையும் பெற முடியாமல் தவிக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகள் நமக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்றெல்லாம் நினைத்து என் குழந்தை எண்ணி நீ கலங்கி நின்றதும் கலக்கம் கொண்டதும் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்காக நீ வருத்தப்பட்டு நிற்க வேண்டிய கட்டாயம் உனக்கு ஒரு நொடிப்பொழுதிலும் ஏற்பட போவதில்லை. என் குழந்தையே, இந்த பிரத்யங்கரா உனக்கு சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் ஆயிரம். ஆனாலும் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருந்தோமானால் அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. ஏனென்றால் உன்னை அடுத்த நிலையை நோக்கி நகர விடாமல், எந்த ஒரு செயலையும் செய்ய விடாமல் ஒருவர் தடுத்து நிறுத்த முடியும் என்றால் உன் பக்கத்தில் பல குறைகள் இருக்கிறது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்.
உன்னால் எதுவுமே செய்ய முடியாத அளவிற்கு இது போன்ற செயல்கள் உன்னை சுற்றி நடக்கிறது என்றால் இதையெல்லாம் நீ எப்பொழுதும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நமக்காக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் நாம் சரியாக புரிந்து கொண்டுதான் இருக்கிறோம் அல்லவா? நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நாம் தெளிவாக தெரிந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது ஒருவர் பேசுகின்ற வார்த்தைகளை நீ என்ன நம்பிக்கையில் உன் வாழ்க்கையாக ஏற்றுக்கொள்ள நினைத்தாய்? ஏற்கனவே பட்ட ஏமாற்றங்களும் ஏற்கனவே இந்த வாழ்க்கையில் சந்தித்த துரோகங்களும் போதாதா? புதிதாக ஒருவர் வருகிறார், ஆறுதலை கொடுக்கிறார் என்பதற்காக அவர்களை நம்பி மீண்டும் பல இன்னல்களுக்குள் நீ சிக்கிவிடலாகுமா? மீண்டும் பல கஷ்டங்களை நீ தாங்கிக் கொள்ளலாகுமா? என் குழந்தையே, அப்படித்தான் இப்பொழுது உனக்கு நடந்து விட்டது. வந்தவள் என்ன செய்கிறாள் தெரியுமா? என் குழந்தையே, நீ என்னென்ன விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டம் கவலை என்று அவளிடத்தில் அழுது புலம்பினாயோ அத்தனை விஷயத்திற்கும் எதிர்மறையான ஒரு தீர்வை உனக்கு கொடுத்து விட்டாள். உன் வாழ்க்கை துணையோடு உனக்கு பிரச்சனை என்று சொன்னால் உன் வாழ்க்கை துணையை விட்டு நீ பிரிந்து விடு என்று சொல்கின்றாள். உன் குடும்பத்தில் ஒரு சண்டை என்று சொன்னால் அந்த சண்டையை பெரிதாக்குவதற்கு உனக்கு என்னவெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறாள். அது மட்டுமல்ல, நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு தனித்து வாழ வேண்டும், தன் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று சொன்ன அந்த வார்த்தைக்குத்தான் அவள் கொடுத்த பரிசு உன்னால் எதையுமே செய்ய முடியாத ஒரு நிலை. அதாவது அவள் பேசிய வார்த்தைகள் உன் மனதை அப்படியே நோகடித்து விட்டது. இத்தனைக்கு பிறகு நீ எங்கு சென்று எப்படி பிழைக்கப் போகிறாய்? நீ உன் வேலையை பார்த்து கொண்டிரு, நீ ஒருபோதும் முன்னேறிவிட மாட்டாய். நீ இதையெல்லாம் செய்தால் சுற்றி இருப்பவர்கள் உன்னை தவறாக பேசுவார்கள். நீ செய்கின்ற காரியங்களை எல்லாம் உன்னை குறை சொல்வார்கள். உன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து விடுவார்கள். உன்னை அவமானப்படுத்தி விடுவார்கள் என்று சொல்லி உன்னுடைய கால்களை இவர்கள் முடக்கி விட்டார்கள். நீ ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று நீ வீறு கொண்டு எழ நினைத்த பொழுது உன்னால் எதுவுமே செய்ய முடியாது என்று சொல்லி உன்னை முடக்கியவர்கள் இவர்கள் அல்லவா? உன்னை எந்த வேலையையும் செய்ய விடாது, உனக்கு எந்த உண்மைகளையும் தந்து விடாது. உன்னோடு பேசிய ஒரு மணி நேரத்திலேயே உன்னுடைய மனதை ஒட்டு மொத்தமாக மாற்றி உன்னை இந்த சூழ்நிலையை விட மோசமான நிலைக்கு செல்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக தன் பேச்சிலேயே சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். இதற்கெல்லாம் சேர்த்து வைத்த உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற அத்தனை அற்புதங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லா நேரத்திலும் நம்மோடு பேசுகின்றவர்களிடத்திலும் பழகுகின்றவர்களிடத்திலும் நாம் எதையும் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நமக்கு நல்லதை சொல்கின்றவர்களும் அதில் இருக்கிறார்கள். அதாவது அந்த பிரச்சனையிலிருந்து நம்மை மீட்டு கொண்டு வருபவர்களும் இங்குதான் இருக்கின்றார்கள். அந்த பிரச்சனையிலேயே நம்மை சிக்க வைத்து நம் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்களும் இங்குதான் இருக்கிறார்கள். என் குழந்தையே, இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா நிலையிலும் உனக்கு என்னவாகும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இனி உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் வரை உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். எந்த நிலையிலும் என் பிள்ளை இதையெல்லாம் உணர்ந்து நீ சரியானபடி இந்த வாழ்க்கை பாதையில் பயணிக்க தொடங்கி இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, பிரித்யங்கரா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? யாரோடு பேசுகிறோம், எதை பற்றி பேசுகிறோம் என்று உனக்கு சிந்தனைகள் இருக்க வேண்டும். நாம் இவர்களிடத்தில் எல்லா விஷயங்களையும் சொல்லிவிட்டாலும் இவர்களிடத்திலிருந்து நமக்கு தீர்வு கிடைக்கும் என்று என்ன நம்பிக்கை இருக்கின்றது? அதனால் எந்த ஒரு செயலையும் மற்றவர்களிடத்தில் நீ பகிர்ந்து கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய துணையும் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களும் உனக்கு பிரச்சனைகளாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களிடத்தில் பேசி தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் அதனை தெய்வத்திடம் சென்று முறையிடு. வேறு யாரிடமும் சென்று ஒருபோதும் சொல்லிவிடாதே. வேறு யாரிடத்திலும் சென்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை பற்றி நீ பகிர்ந்து கொள்ளாதே. ஏனென்றால் உன்னை ஏற்கனவே அவமானப்படுத்த துடித்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் உனக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் நீ மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிரு. எந்த நேரத்திலும் உனக்கான எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இந்த பிரத்யங்கரா நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிலையாக தெரிந்து கொண்டு சந்தோஷமாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற எல்லா விஷயங்களுமே உறுதியாக உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்திடுவாய். அம்மாவினுடைய அன்பு எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றும். என் பிள்ளையே, நீ வணங்குகின்ற தெய்வங்கள் உனக்கு செய்யாத உதவியவா இந்த மனிதர்கள் செய்துவிடப் போகிறார்கள்? அத்தனை நல்லவர்களா? அப்படி நல்லவர்களாக இருந்திருந்தால் ஒருபோதும் உன்னிடத்தில் வந்து உனக்கு என்ன கஷ்டம் என்று கேட்டு தெரிந்து கொள்ள நினைக்க மாட்டார்கள். மாறாக உனக்கு என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எதற்கும் கலங்காதே, எதையும் துணிந்து செய், நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என்றல்லவா சொல்லி இருப்பார்கள். நீ சுறுசுறுப்பாக ஒரு காரியத்தை செய்ய நினைத்த பொழுதிலும் உன்னை அதை செய்ய விடாமல் இவர்கள் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று என் குழந்தை நீ கவனிக்க வேண்டும் அல்லவா?
என் பிள்ளையே, இனியாகும் நேரங்களில் உனக்கு வருகின்ற அத்தனை சூழ்நிலைகளிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க நீ தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் இருந்தும் உனக்கே உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இனி நடப்பதும் நடக்கப் போவதும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த பிரத்யங்கரா உனக்கு சொன்ன வார்த்தைகளுக்குள் நம்பிக்கை இருக்கிறது என்றால் இனியாவது நீ எடுத்து வைத்த காரியத்தை பின்வாங்காமல் யாருக்கும் தயங்காமல் உனக்கு சரியென்று தோன்றும் பொழுது அதை செய்து நீ முன்னேற உன்னுடைய முயற்சிகளை முன்னேற்றி சென்று கொண்டே இரு. என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை வெற்றியின் பாதையை காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு பேரதிர்ஷ்டம் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். உனக்கான அதிர்ஷ்டத்தை நீ பெற வேண்டிய காலகட்டம் இனி எப்பொழுதும் இந்த சூழ்நிலையில் உனக்கு பெருமகிழ்ச்சியை நடத்தி தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எப்பொழுதும் போல என் பிள்ளை மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டு கதிகலங்கி விடாமல் இனிமேலாவது உன் வாழ்க்கையை சுறுசுறுப்பாக முன்னேற்ற அழைத்துச் செல். உன் கால்களை முடக்குவதற்கு இவர்கள் யார்? என் குழந்தையே, நீ நினைத்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் உன்னை வந்து சேரும். இனிமேலாவது இதை புரிந்து கொண்டு எந்த நிலையிலும் எந்த துன்பத்தையும் அடையாமல் நீ சந்தோஷமான வெற்றி பாதையில் பயணிக்க தயாராகிவிடு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். இந்த வாழ்க்கையும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த பிரத்யங்கரா வாக்கு ஒருபோதும் பொய்க்காது. நான் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஒருபோதும் உன்னை கைவிட்டு செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள். சூழ்ந்து வருகின்ற தீய மனிதர்களை கவனத்தில் எடுத்துக்கொள். ஒருபோதும் மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. உன்னை அழிக்க நினைக்கிறார்கள், நீ ஒருபோதும் சோர்ந்து போய் விடாதே. எல்லாமே எதிர்த்து வாழ்கின்ற இந்த வாழ்க்கைக்கு நிச்சயமாக உனக்கு சரியான பரிசு கிடைத்தே தீரும். அதுவும் நீ வணங்குகின்ற தெய்வத்திடமிருந்து. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.